ஹலோ, ஆ எப்படிங்க இருக்கார் இப்போ? பரவாயில்லையா? ஆ அண்ணாமலைக்கு தாங்க தம்பி, அண்ணாமலைக்கு அடி பலம்னு கேள்விப்பட்டோமே, எப்படி இருக்கிறாரு? தையல் போட்டிருக்குதா? ஐயோ, ஆ ஆ கொஞ்சம் கவனமாக இருக்கணும், சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாரு. ஆ என்னங்க? சரி விடுங்க. ஐயோ, ஒருத்தர் கஷ்டத்தில் அப்படி சிரிக்கக்கூடாது, நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. இல்லை, இவர் வாய் வச்சுட்டு சும்மா இருக்க சொல்லுங்கள் கொஞ்சம். ஆ அவர் போய் ஸ்டாலின்ட்ட வம்பிழுத்தாருன்னா, ஆ அதான் அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, கூட்டு தலையிலே கொட்டி அனுப்பியிருக்கிறாரு. தலை ரொம்ப வீங்கி இருக்குதோ? எதுங்க? ஆமாம், அந்த வடிவேலை எல்லாரும் தலையில் கொட்டினோன்னே தலையில் புடச்சிக்கிட்டு இருக்குமா, அந்த மாதிரி இருக்கா? ஐயோ. ஆ நீங்கள் என்ன பண்ணீங்க? அயோடாக்ஸா தடவுனீங்களா? அது இன்னும் கொஞ்சம் எரியுமே. சரி விட்டுருங்க, சரியாயிடும். ஆமாம், ஆ சரியாயிடும் சரியாயிடும். கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. ஆமாம், கொஞ்சம் ஓங்கி கொட்டி விட்டார் ஸ்டாலின், வலிக்கத்தான் செய்யும், சரியாயிடும். சரிங்க, கேட்டதாக சொல்லுங்கள், சீக்கிரம் வர சொல்லுங்கள், கண்டன் தர சொல்லுங்கள். ஆமாம், இப்போயே மூணு மாதம் லீவுக்கு போயிட்டு வந்துட்டார். ஆ அப்பப்போ ஏதாவது ஜாலியாக பேசுவார், காமெடி பண்ணுவாப்பில், நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஃபீல்டுக்கு வர சொல்லுங்கள். சரிங்க, வச்சட்டுமா? சார் பாவங்க, அதாவது நமக்கு பாஜகவோட முரண் இருக்கலாம், அது வேற. நல்ல தம்பி, தலை பயங்கரமாக வீங்கி இருக்குதான். ஆமாம், ஸ்டாலின் நங்கு நங்குன்னு மண்டையில் கொட்டியிருக்கிறாரு. என்னன்னு கேட்டிங்கன்னா, இவர் ஏதோ இந்த பைல்ஸ் ஆப்ரேஷன் பைல்ஸ் ஆப்ரேஷன் பண்ண போகிற டாக்டர் மாதிரி இந்த எங்கள் ஊர்லலாம் அப்போ திருநெல்வேலி பக்கம்லாம் மூலம் பௌத்திரம்லாம் போட்டு இது விற்றுட்டு இருப்பான், லேகியம் விற்றுக்கிட்டு இருப்பான். அந்த மாதிரி நான் ஃபைல்ஸை மூன்றாவது ஃபைல்ஸ் ரெண்டாவது ஃபைல்ஸ்ன்னு இவர் சொல்லிக்கிட்டு இருக்கார். யார்? அண்ணாமலை. திமுகவினுடைய ஊழல் ஃபைல்ஸ் நான் வந்து என்ன செய்வேன், கொண்டு போய் ஆளுநரிடம் கொடுப்பேன் அப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சட்டப்பேரவையிலேயே நங்கு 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 நங்குன்னு தலையில் வச்சிருக்கிறார். இப்போ இதில் என்னென்னா, மண்டை வீங்கினது அண்ணாமலைக்கு மட்டுமல்ல, இந்த இவர் வீசின பால்ல, ஸ்டாலின் வீசின பால்ல இன்னும் ரெண்டு விக்கெட் அவுட்டு. ஒன்று பாமக, இன்னொன்று அதிமுக. என்னன்னு கேட்குறீங்களா? வேற என்ன, நம்ம அதானி மேட்ரு தான். அதானியை சந்தித்தார் முதலமைச்சர் அப்படின்னு இவங்கெல்லாம் கிளப்பி விட்டாங்கல்ல, அவர் இன்னைக்கு உரி உரின்னு உரிச்சிட்டார். சட்டப்பேரவையில் பகிரங்கமாக ஒரு சவால் விட்டுருக்கார். பகிரங்க சவால் சட்டப்பேரவையில், அதெல்லாம் குறிப்பேடுகளை பதிவாயிடும். இப்போ சவால் விட்ட உடனே அதிமுகவும் பாமகவும் பாஜகவும் என்ன பண்ணுச்சு தெரியுமா? அதான் காமெடி பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கிட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகிறோம். அண்ணாமலை சும்மா இல்லாமல் வழக்கம் போல திமுக ஊழல் பட்டியலை கொடுக்கன்னு ஏற்கனவே ரெண்டு ஃபைல் ஏதோ கொடுத்துருக்காரு போல இருக்கு. அது என்ன ஆச்சுன்னு தெரில. அது இப்போ ரெண்டு ஃபைல் கொடுத்தீங்களே, இதுலையா ஊழல் இருக்குது அப்படின்னா என்ன செய்யணும்? ஆளுநர் நடவடிக்கை எடுத்துருக்கணும்ல. இல்லை உச்ச நீதிமன்றம் நீங்கள் தான் சொல்லுவீங்களே அடிக்கடி, நீதிமன்றத்துக்கு போங்க போங்க நீதிமன்றம் போங்க, ஸோ என்ன உங்கள் கையில் தான் என்ன இருக்குது? வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை, சிபிஐ எல்லாமே இருக்குதுல்ல, ஒன்றும் நடக்காது. அப்படியே ஒரு பூச்சாண்டி. ஏன் அப்படின்னா இங்கே இருந்தால் தானே இல்லையா? அப்போ இது வந்து மக்களை திமுக வந்து ஏதோ ஊழல் கட்சி என்பது போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு முயற்சி அண்ணாமலை பண்ணிட்டு இருந்தார். இதில் இப்போ இந்த மின் வாரியம் அது வந்து அதானி வந்து அதுக்கு லஞ்சம் கொடுத்தாருன்னு அமெரிக்க நீதிமன்றம் சொன்ன உடனே அதானி ஸ்டாலினை சந்தித்தார் என்று சில தகவல்கள் அப்படின்னு பல பேர் கிளப்பி விட்டான். இன்னைக்கு வாண்டடா அதுக்கு பதில் சொல்றார். யாரு? முதலமைச்சர். நான் கூட எதிர்கட்சிக்காரர்கள் அதானி என்னை சந்தித்தார்கள் என்பதை பற்றியெல்லாம் கேட்பார்கள் என்று எதிர்பார்த்தேன். அவர்களுக்கு உண்மை தெரிந்திருக்கிறது. என்ன உண்மை? அதானி ஸ்டாலினை சந்திக்கவில்லை என்ற உண்மை தெரிந்திருக்கிறது, அதனால் கேட்காமல் சென்று விட்டார்கள். ஆயினும் நான் சொல்லுகிறேன், அதானியை நான் சந்திக்கவும் இல்லை, அதானி என்னை சந்திக்கவும் இல்லை என்று சொல்லிவிட்டு அடுத்த அட்டி தான் நங்குன்னு விழுந்துச்சு. இந்த மொத ப மொத பாலை சாமிக்கு விட்டுருவா என் மாப்பிள்ளை எப்பவுமே, ரெண்டாவது பாலை தான் அடிப்பாம்மா அந்த கெத்து படத்தில். அந்த மாதிரி இது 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 சாஃப்டாக போயிடுச்சு. இது இந்த சாமிக்கு விட்ட பால் மாதிரி போயிடுச்சு. ரெண்டாவது பால் ஜிங்குன்னு மேலே போச்சு. என்ன சொல்லிட்டாருன்னா, நாடாளுமன்றத்தில் அதானியினுடைய, நல்லா கேட்டுங்கப்பா, நாடா நாடாளுமன்றத்தில் அதானியினுடைய முறைகேடுகள் குறித்து நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை நடத்த வேண்டும் என்று வலியுறுத்தி போராட்டம் நடத்தி கொண்டிருப்பது யாருன்னு கேட்டா திமுகவும் திமுகவினுடைய கூட்டணி கட்சிகளும் இந்தியா கூட்டணி கட்சிகளும் காங்கிரஸ் கட்சிகளும் போராடி கொண்டிருக்கின்றன. நான் அதானியை பார்த்திருந்தா போராடி இருப்பேனா? போராடி இருக்க மாட்டோம். அப்போ அதானியை நான் பார்க்கல, அதானி என்ன பார்க்கல, நாடாளுமன்றத்தில் நாங்கள் தான் போராடிக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் இருக்கட்டும், ஊழல் ஊழல் ஊழல்னு பேசினீங்களப்பா, நீங்கள் யாராவது, யாரை பார்த்து கேட்குறாரு? பாமகவை பார்த்து கேட்குறாரு. பாமகவோ பாஜகவோ நாடாளுமன்றத்தில் அதானியின் மீது விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி நாடாளுமன்றத்தில் நாங்கள் நடத்துகின்ற போராட்டத்தில் இணைந்து போராட தயாரா? நாடாளுமன்றத்தில் இது குறித்து அழுத்தம் கொடுத்து பாஜகவிற்கு அதானிக்கு எதிரான முறைகேடுகளை விசாரிக்க வேண்டும் என்று சொல்வதற்கு உங்களுக்கு தெம்பும் திராணியும் இருக்காருன்னு கேட்டாரு பாருங்க. பாமக எம்எல்ஏக்கெல்லாம் கோச்சுக்கிட்டு வெளில வந்துட்டாங்க. பின்ன இப்படிலாம் கேட்டா என்ன பண்ணுவாங்க? பதில் இருந்தால் பரவாயில்ல, பதில் இல்லை. ஒரு குறைந்தபட்ச நியாயம் இல்லையா? என்ன என்ன பதில் சொல்லுங்க. அதானியினுடைய இதுல வந்து முதலமைச்சர் வந்து பதில் சொல்ல வேண்டும் அப்படின்னு மருத்துவர் ஐயா மரியாதைக்குரிய ஐயா ராமதாஸ் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டார். இப்போ பேசிட்டார் முதலமைச்சர்.
பதில் வராது. சரி, இந்த திமுகவினுடைய ஊழல் பட்டியலை வெளியிடுவேன் என்று சொன்ன நம்முடைய உத்தமன், ம் ஆமாம், இந்த படம் என்ன படத்தில் அன்பே சிவம் நினைக்கிறேன், ம் அதெல்லாம் பேக்க திருடிட்டு போகிறதுக்கு ஒருத்தன் வருவான். அவன் அவன் கோட்டு சூட்லாம் போட்டிருப்பான். இவர் ஏமாந்துருவார் மாதவன். அடுத்த நாள் டிடிஆர் வருவார். Sir, he is very nice person sir, gentleman sir. எப்படி சொல்கிறீங்க சார்? அவர் கோட்லாம் போட்டிருந்தார் சார், இங்கிலீஷ்லாம் பேசினார் சார், பேர் வேற உத்தமன்னு சொன்னார் சார். பாரு சார், உத்தமன் பேர் வச்சுதான் யோக்கியனா, கோட்டு போட்டிருந்தா நல்லவனாம் பாரு. அந்த மாதிரி எதுக்கு எடுத்தாலும் அண்ணாமலை நான் ஐபிஎஸ் படித்தவன், அது இது கொஞ்சம் அப்படி காட்டிக்கிறது இருக்குல்ல. ஆனால் பண்ணுறதெல்லாம் என்ன வேலை? களவாணித்தனம், திருட்டுத்தனம். யாரை சொல்கிறேன்? பாஜகவை சொல்கிறேன். பாஜக ஊழலை ஒழிக்க வந்த பாஜக என்ன பண்ணியிருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? முப்பதாயிரம் கோடி ஊழல் செய்தார் அப்படின்னு மகாராஷ்டிராவில் அஜித் பவார் மீது குற்றம் சாட்டினார்கள். எவ்வளவுங்க? முப்பதாயிரம் கோடி ஊழல் செய்தார்னு. அதில் இப்போ ஒரு ஆயிரம் கோடி ஊழலை என்ன பண்ணி விட்டாங்க? அதெல்லாம் நடக்கலை, நாங்கள் சும்மா காட்சிக்கு சொன்னோன்னு தள்ளுபடி பண்ணி விட்டாங்க. ஆயிரம் கோடி ஊழல் அப்படின்னு சொல்லி வருமான வரித்துறை என்ன பண்ணுச்சு? அஜித் பவார் மீது அவருடைய சொத்துக்களை எல்லாம் முடக்கணும்லாம் சொன்னாங்க. இப்போ என்ன சொல்லிட்டாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரம் கோடி மதிப்பிலான அஜித் பவாரின் சொத்துக்களை வருமான வரித்துறை கைப்பற்றியது, லாக் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த சொத்துக்கள் நியாயமான முறையில் வாங்கப்பட்டவை எனவும் பினாமி வழக்கில் இருந்து அவரை விடுவித்த விடுவிப்பதாகவும் வருமான வரித்துறை அறிவித்து விட்டது. ஏன்? ஏன்னா இப்போ அஜித் பவார் யார் கூட்டணியில் இருக்காரு? பாஜக கூட்டணியில் இருக்கிறார். பாஜக கூட்டணியில் சேர்ந்து துணை முதலமைச்சராகவும் இருக்கிறார். இதே அஜித் பவாரைத்தான் இந்த நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர மோடி என்ன சொன்னார்? முப்பதாயிரம் கோடி ஊழல் செய்திருக்கிறார் என்று சொன்னார். தம்பி அண்ணாமலை, நீ எல்லாம் சோத்துல உப்பு போட்டு திங்கிறது உண்மையாக இருந்தால் பாஜக இருக்கலாமா? ஆயிரம் கோடி ரூபா வந்து அவர் நேர்மையாக சம்பாதிச்சார் அஜித் பவார்னு வருமான வரித்துறை விடுதலை செய்திருக்கிறதே, விடுவித்து விட்டதே. இந்த வழக்கில் இருந்து என்ன பதில் சொல்ல போறீங்க? சரி, அஜித் பவாரை விடுவிச்சா இன்னொருத்தர் இன்னொரு பார்ட்னர் இப்போ, ஏன்னா இவங்க ரெண்டு பேர் தயவோட தான் இப்போ அந்த ஆட்சியை நீடிக்குது. இன்னொருத்தர் இருக்கிறாரு, அவர் யாரு? சந்திரபாபு, ஆந்திராவிட முதலமைச்சர். அவர் மீது ஒரு முன்னூற்றி எழுபத்தி ஓரு கோடி ரூபாய் ஊழல் அவர் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் பண்ணிட்டாருன்னு சொல்லி போன முறை இருந்த அரசு, ஜெகன்மோகன் அரசு ஒரு குற்றச்சாட்டியது. உடனே இது தொடர்பாக என்ன பண்ணாங்க? மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டில் உள்ள அமலாக்கத்துறை சந்திரபாபு மீது வழக்கு பதிவு செய்தது.
இப்ப சந்திரபாபு யார் கூட்டணி? பாஜக கூட்டணி. கடந்த செப்டம்பர் ஒன்பதாம் தேதி ஆந்திர மாநில குற்றப்பிரிவு போலீசாரால் சந்திரபாபு அவர்கள் இதற்காக கைதும் செய்யப்பட்டார். ஐம்பது நாட்கள் சிறைவாசத்திலும் இருந்தார். இந்த முன்னூத்தி எழுபத்தி ஓரு கோடி ரூபாய் வழக்கில் இப்ப அமலாக்கத்துறை என்ன சொல்லிடுச்சு அப்படின்னா, ஐயா சந்திரபாபு ரொம்ப நல்லவர், அவர் குற்றம் செய்யாதவர், ஊழல் செய்யாதவர். ஆ ரைட். ஏன்? ஏன்னா உங்க கூட்டணியில் இருக்கார். அப்போ உங்க கூட்டணியில் யாரெல்லாம் சேர்றாங்களோ அவங்களெல்லாம் விடுதலை பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய நீங்க, அல்லது அவர்களை உங்களோடு கூட்டணி அரசில் துணை முதலமைச்சர்களாக அமைச்சர்களாக அமர வைத்து அழகு பார்க்கக்கூடிய பாஜக தமிழ்நாட்டில் ஊழலை ஒழிக்க வந்திருக்குன்னு ஒரு டிராமா போடுது. ம் இதை இன்னைக்கு தோலுரிக்க வேண்டிய கடமை யாருக்கு வந்துச்சு? முதலமைச்சருக்கு வந்துச்சு. முதலமைச்சர் என்ன பண்றாரு? சட்டப்பேரவையில் எழுந்து இன்னைக்கு ஒரு கேள்வி வச்சிட்டார் ஸ்ட்ராங்கா, அதானி குறித்து விசாரணை நடத்துங்கள், நான் சொல்றேன், நீங்க சொல்ல தயாரா? நீங்க யாராவது சொல்ல தயாராங்கிறார். சொல்லணும்ல. எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லணும்? அதானியை கைது செய்யுங்கள் பேசணும்ல. பாமக அன்புமணி ராமதாஸ் நாடாளுமன்ற உறுப்பினருங்க, மாநிலங்களவையில் மாநிலங்களவையினுடைய உறுப்பினர். நீங்க ஏதாவது நியூஸ்ல செய்தியில அதானிக்கு எதிராக அவர் அங்க போர்க்கொடி தூக்கியதை பார்த்தீர்களா? தூக்கணும்ல. இங்க இங்க எழுதுனாங்கல்ல, அதானியால் இது பெரிய அவமானம் அப்படிலாம் எழுதுனீங்கல்ல, இந்த இந்த ஊழல் நடந்திருக்கதெல்லாம் சொல்றாங்கன்னு கேட்க மாட்டீங்க. சரி, பாஜ அது கேட்க பாஜக கேட்கவே செய்யாது. ஆனால் இவர்கள் எல்லாரும் யாரை கேட்பாங்க? இது இன்னைக்கு நேற்று நடக்கல. சர்க்காரியா கமிஷன் ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்காம பாருங்க இப்போ வரைக்கும். சர்க்காரியா கமிஷன் அப்படி ஒரு வார்த்தையே இல்லை. இல்லாத வார்த்தை இருப்பதாக இப்போ வரைக்கும் நம்ப வச்சுக்கிட்டு இருக்கான் மக்களை. இதே மாதிரி வந்து எம்ஜிஆர் வந்து கலைஞர் மீது குற்றம் சாட்டினார். கலைஞர் நான் நீதிமன்றத்துக்கு வருகிறேன்ட்டார். எம்ஜிஆர் என்ன சொன்னார் தெரியுமா? எனக்கு தெரியாது, எல்லாரும் சொன்னாங்க, நான் அதை வச்சு சொன்னேன்னார். எம்ஜிஆர் சொன்னது வரலாற்றை போய் படிச்சுட்டு வாங்க. எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க, நீங்கள் இவர் திமுக ஊழல் குற்றச்சாட்டு சொன்னீங்களே, எனக்கு அதெல்லாம் தெரியாது, எல்லாரும் சொன்னாங்க, நான் சொன்னேன்னார். எம்ஜிஆரை, ராஜாஜியை, பக்தவச்சலத்தை, இந்திரா காந்தியை, இவங்களையெல்லாம் பார்த்த இயக்கம். நீங்கள்லாம் இன்னைக்கு வந்து பண்ணுற காமெடி, அண்ணாமலையெல்லாம் பண்ணுற காமெடி, எத்தனை தமிழருவி மணியன்கள் சேற்றை வாரி வீசியிருப்பார்கள் இல்லையா?
நியாயமாக மக்கள் சிந்திக்கணும். இந்த விவகாரத்தில் முதலமைச்சர் தன் தரப்பை தெளிவுபடுத்தி விட்டார். அதானியை ஒன்றிய அரசு கைது செய்வதற்கு தில் இருக்கா? கைது செய்யுங்க. தமிழ்நாட்டையும் சேர்த்தே கூட விசாரிங்க, எனக்கு மாற்றுக்கிறது இல்லை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மின் வாரியம் தொடர்பாக ஏதேனும் அதானி நேரடியாக யாரையேனும் சந்தித்தாரா, லஞ்சம் கொடுத்தாரா, விசாரிங்க. யார் வேண்டாங்க, முதல்ல அதானியை கைது பண்ணுங்க சார். அவர்கிட்ட எல்லாத்தையும் விசாரிங்க. விசாரித்து எது நியாயமோ அதை செய்யுங்க. ஸோ இந்த லப்பர் பந்து படத்தில் அவர் இறங்கி அடி சிக்ஸாக அடிப்பார்ல, பொட்டு வச்ச தங்க கோடம் அப்படின்னு விஜயகாந்த் பாட்டை போடுவாங்க அந்த படத்தில், ஊருக்கு நீ மகுடம். அந்த மாதிரி இன்னைக்கு வந்து சட்டப்பேரவையில் சிக்ஸாக அடித்தார். பிஜிஎம்ல இந்த பாட்டு மட்டும்தான் ஒலிக்கலை. நீங்கள் என்ன பண்ணுங்க, முதலமைச்சர் பேசிய அந்த வீடியோவை மட்டும் ஒரு வாட்டி பாருங்க.
மாண்புமிகு உறுப்பினர் ஜி கே மணி அவர்கள் இந்த அவையிலே மட்டுமல்ல, அவர் கட்சியை சார்ந்தவர்கள், அவர் கட்சியினுடைய தலைவர்கள் வெளியிலும் இது பற்றி தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அனைத்தையும் இந்த அவையில் அவர் பதிவு செய்யல, வெளியில் பேசிக் கொண்டிருப்பதை. அதானியோடு முதலமைச்சருக்கு தொடர்பு இருக்கிறது, அதானியை வந்து முதலமைச்சர் சந்தித்து விட்டு சென்றார் இதெல்லாம் பேசியிருக்கிறார். அதையும் பேசுவார் என்று தான் எதிர்பார்த்தேன், பேசவில்லை. என்ன காரணம் என்று தெரியவில்லை. ஒருவேளை உண்மை தெரிந்து விட்டது அவர்களுக்கும் என்பது காரணத்தினால் விட்டு விட்டிருப்பார் என்று நான் கருதுகிறேன். தமிழ்நாட்டில் அதானி குழுமத்தினுடைய தொழில் முதலீடுகள் குறித்து பொதுவெளியில் வரும் தவறான புகார்களுக்கு நம்முடைய மின்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தெளிவான விரிவான விளக்கத்தை தொடர்ந்து ரெண்டு மூன்று முறை விளக்கியிருக்கிறார்கள். அதற்கு பிறகு தொடர்ந்து இதை பற்றி செய்தி வந்து கொண்டுதான் இருக்கிறது. அதானி நிறுவனத்துடைய முதலீடுகளை வைத்து தமிழ்நாடு அரசாங்கத்தை களங்கம் கற்பிக்கக்கூடிய நினைக்கக்கூடியவர்களுக்கு நான் எழுப்பக்கூடிய கேள்வி என்னவென்று கேட்டால், அதானி மீது சொல்லப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் குறித்து பாராளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை அமைக்க வேண்டும், அந்த விவகாரம் குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்க வேண்டும் என்று நாடாளுமன்றத்தில் இந்தியா கூட்டணி கட்சிகள் முழக்கம் எழுப்பி வருகின்றன. திமுக மீது குறை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய பாஜகவோ பாமகவோ இந்த கோரிக்கையை ஆதரிக்க தயாராக இருக்கிறதா? நாடாளுமன்றத்தில் நாங்கள் நாடாளுமன்றத்தில் வைக்கக்கூடிய கோரிக்கையை ஆதரித்து நீங்கள் இது குறித்து விளக்கி பேச தயாராக இருக்கிறீர்களா என்ற கேள்வி மாத்திரம் நான் இப்போது கேட்க விரும்புகிறேன். இப்பொழுதும் சொல்கிறோம், எங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கு அதுக்கு எந்தவித சம்மந்தம் கிடையாது. என்னை வந்து அவர் சந்திக்கவும் இல்லை, நான் அவரை பார்க்கவும் இல்லை. இதை விட வேறு விளக்கம் தேவையா? நான் கேட்கிற கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். இது குறித்து நாடாளுமன்றத்தில் இன்றைக்கு இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் எல்லாம் ஆளுங்கட்சியை பார்த்து, பிஜேபி பிஜேபி ஆட்சியை பார்த்து இது விசாரணை குழு அமைக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை ஆதரித்து பேசுவதற்கு நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா? இதுதான் நான் எதிர்பார்க்கக்கூடிய விளக்கம்.
நீங்கள் ஆழமாக போகவில்லை என்று சொன்னால் உங்கள் தலைவர்கள் ஆழமாக போய் கொண்டு இதை பற்றி ஒரு அரசியலாக்கி கொண்டிருக்கிறார்கள். அதற்காக தான் அந்த விளக்கத்தை நான் அவையிலே எடுத்து சொல்லியிருக்கிறேன். இதுவரை நான் பொறுத்து தான் இருந்தேன், அதுக்கு விளக்கமே நான் சொல்லவில்லை. உரிய அமைச்சராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி தான் அதுக்குரிய விளக்கத்தை தந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு அவர் இல்லை. அதனால தான் நான் எழுந்து இந்த விளக்கத்தை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நான் அந்த விளக்கத்தை சொல்லுகிற நேரத்தில் நான் வைத்த கோரிக்கை நீங்கள் ஆதரிக்க வேண்டும். பாராளுமன்றத்தில் பாமகவும் பாஜகவும் இருக்கிறது, எனவே ஆதரிக்க வேண்டும். அதற்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறார்.
பார்த்துட்டீங்களா? இதான் முதலமைச்சர் பேசியது. ஸோ மீண்டும் ஒரு முறை முதலமைச்சருக்கு வாழ்த்துகள். தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் பல குட்டி கலாட்டாக்களை பண்ணுவதற்கு பாஜக உள்ளிட்ட கட்சிகள் தயாராகி கொண்டே இருக்கின்றன. நாம் விழிப்புடன் இருக்க வேண்டும். இந்த மூன்று ஆண்டுகளில் எவ்வளவு வளர்ச்சி திட்டங்கள், எவ்வளவு வந்து நம்ம வந்து கண்ணுக்கு முன்னாடி எவ்வளவு பார்க்குறோம் இல்லையா வளர்ச்சிகளை, அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ நிறைய நான் அதை பற்றி பேசினால திருப்பி அதுக்குள்ளே போக விரும்பலை. நாம் எதிர்க்கட்சிகளினுடைய இந்த மாய வலைக்குள் வீழ்ந்து விடாமல் நாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய தருணம் நமக்கு நெருங்கி கொண்டிருக்கிறது என்பதை உறக்கச் சொல்லி மீண்டும் ஒருமுறை Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.